யூரிக் ஆசிட் அதிகமாக இருந்தாலே நிறைய பேருடைய எண்ணம் என்ன தெரியுங்களா? பச்சை காய்கறிகள் சாப்பிட்டா போதும் யூரிக் ஆசிட் வந்து குறைந்து விடும்னு. ஆனால் சில காய்கறிகள் வந்து யூரிக் ஆசிடை அதிகப்படுத்துகிறது. என்னென்னு தெரியுங்களா? கீரைகள். கீரைகளில் பியூரின் சொல்லக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. இந்த பியூரின் தான் நமது உடலில் சென்று யூரிக் ஆசிடை அதிகப்படுத்துகிறது. அதே மாதிரி பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், மஷ்ரூம் அதாவது காளான், இந்த உணவுகள் எல்லாத்துலேயுமே பியூரின் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த உணவுகளை நீங்கள் அறவே தவிர்க்கணுமானா நீங்கள் முழுமையாக தவிர்க்க வேண்டாம். நீங்கள் இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். ஆனால் இதை நீங்கள் சாப்பிடும்போது சில பழக்கங்களை நீங்கள் கண்டிப்பாக நிறுத்தணும். அது என்ன பழக்கம் தெரியுங்களா? யூரிக் ஆசிடை அதிகப்படுத்தக்கூடிய பழக்கங்கள், அதாவது மது பழக்கம். ஸோ மதுவானது யூரிக் ஆசிடை அதிகப்படுத்தும். அதே மாதிரி ரெட் மீட் சாப்பிடுவது, ரெட் மீட்டும் உங்களுக்கு அந்த யூரிக் ஆசிடை அதிகப்படுத்தும். அதே மாதிரி இந்த இனிப்புகள் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும் இல்லையா, அதுவாக இருக்கட்டும். அதே மாதிரி இந்த பழச்சாறுகள், அதாவது ஃப்ரூட் ஜூஸ் நீங்கள் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்களும் இந்த காய்கறிகள் சாப்பிடும்போது இந்த பழக்கத்தை நீங்கள் தவிர்க்கணும். அதே மாதிரி ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப்பால் செய்யக்கூடிய அந்த சாசஸ் இருக்கு இல்லையா, அதையும் நீங்கள் தவிர்க்கணும். ஸோ இந்த காய்கறிகள் சாப்பிடும்போது இந்த பழக்கம் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டுமே நீங்கள் செய்யும்போது என்ன தெரியுங்களா நடக்குது? யூரிக் ஆசிட் மிக வேகமாக அதிகமாகுது. ஸோ அதனால் பல பிரச்சனைகள் உடலில் ஏற்படும். ஸோ இந்த காய்கறிகள் நீங்கள் சாப்பிடும்போதாக இருக்கட்டும், இல்லை அந்த யூரிக் ஆசிடை அதிகப்படுத்தக்கூடிய பழக்கங்கள்லாம் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னா தினசரி உடற்பயிற்சி செய்தே ஆக வேண்டும். அதே மாதிரி மூன்றிலிருந்து மூன்றரை லிட்டர் தண்ணீர் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் குடிச்சாகணும். இல்லைன்னா யூரிக் ஆசிட் தாறுமாறாக போகும். இந்த தண்ணீருடைய அளவு பார்த்தீங்கன்னா கிட்னி நன்றாக இருக்கிறவர்களுக்கு, கிட்னி பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு மருத்துவரை அணுகி அவர்கள் எவ்வளவு தண்ணீர் எடுக்கணும்னு நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணி. ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு, எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.